திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்று மார்கழி 18ஆம் நாள், திருவெம்பாவை 18வது பாடல். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிருக்கும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீற்றார் போ. அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல். கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப, கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப, தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல, தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல, பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொழிசே, பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொழிசே, விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி, விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி, கண்ணாரமுதமாய் நின்றான் கடல் பாடி, கண்ணாரமுதமாய் நின்றான் கடல் பாடி, பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்தாடலோரெம்பாவாய், பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய். ஆ.